நியூசிலாந்தில் mount thera எனும் எரிமலையானது காணப்படுகின்றது. இந்த எரிமலை செயல்பாடு காரணமாக அப்பகுதியில் உள்ள ரோட்டோமஹானா ஏரி சேறு மற்றும் சாம்பல் சேர்ந்தது போன்று மென் சிவப்பு மற்றும் வெள்ளை நிற தோற்ற அமைப்பு உண்டாகியுள்ளது. இது சுற்றுலா பயணிகளை மிகவும் ஈர்த்துள்ளது. இச்செயற்பாடு சுமார் நூத்தி முப்பது வருடங்களுக்கு முன்னர் நிகழ்ந்தது ஆகும். எனினும் இப்பகுதி சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகின்றது. இதனால் உலகின் எட்டாவது இயற்கை அதிசயமாக கருதப்படுகின்றது. ஆனால் இப்பகுதியை நியூசிலாந்து அரசு இதுவரைக்கும் பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்கவில்லை. எவ்வாறெனினும் விரைவில் கண்கவர் அமைப்பில் உள்ள இவ்விடத்தினை உலகின் எட்டாவது அதிசயமாக அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.